கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்று ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி நாம் சிந்திக்கும் ஜீவ வசனம் 68ஆம் சங்கீதம் 11ஆம் வசனம். சங்கீதம் 68 வசனம் 11. ஆண்டவர் வசனம் தந்தார், அதை பிரசித்தப்படுத்துகிற கூட்டம் மிகுதி. இந்நாட்களில் கர்த்தருடைய வசனத்தை பிரசங்கிக்கிறவர்கள் அநேகராய் எழும்பியிருக்கிறார்கள். கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தர் பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட பொழுது அனைவரையும் நோக்கி, நீங்கள் உலகெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் என்று கட்டளையை பிறப்பித்தார். பிரசங்கம் செய்கிறவர்கள் சரியாக போதிக்கவும் போதிப்பதால் நல்ல விளைவுகள் உண்டாகவும் நாம் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவர் வசனம் தந்தார் என்பது சீனாய் மலையில் நியாயப்பிரமாணம் அருளப்பட்டதையும் ஒவ்வொருவரும் தங்கள் பிள்ளைகளுக்கு அதை கற்றுக் கொடுப்பதால் அதை பிரசித்தப்படுத்துகிறவர்களின் கூட்டம் மிகுதி ஆக இருக்கிறது என்றும் அந்த மிகுதி நம் பிள்ளைகளுக்கு அவர்கள் நடக்கும் பொழுதும் அவர்கள் உட்காரும் பொழுதும் அவங்க படுக்கும் போதும் அவங்க எழும்பும் போதும் கர்த்தருடைய மகிமையும் வல்லமையும் நாம் அதை எடுத்து கூற வேண்டும். அவர்கள் பின்பு அவருடைய பிள்ளைகளுக்கு மற்றவர்களுக்கும் கர்த்தருடைய சுவிசேஷத்தை கூறுவார்கள். சுவிசேஷத்தை பிரசங்கியாவிட்டால் உங்களுக்கு ஐயோ என்று பவுலடியார் கூறியிருக்கிறார். நாம் இப்பொழுது கடைசி காலத்தில் வந்திருக்கிறோம். கர்த்தருடைய வருகை மிகச் சீக்கிரமாக இருக்க போது பேதுருவான நம்மை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்துக்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் ஆசாரிய கூட்டமாய் நாம் இருப்பதாக கூறுகிறார். ஆகவே நாம் கர்த்தருடைய அன்பை பற்றி நாம் ருசித்ததை மற்றவர்களும் ருசிக்கத்தக்கதாக அவர்களுக்கு அறிவிக்க வேண்டும். கர்த்தர் தாமதிக்கிறார் ஏனென்றால் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லோரும் மனம் திருந்தி பரலோக ராஜ்யத்துக்கு ஏற்றவர்களாக ஆகும்படிதான் அவர் நீடிய பொறுமை உள்ளவராக இருக்கிறார். ஆகவே அதுவரை நாம் சமயம் கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் அவருடைய சுவிசேஷத்தை நம்ம அறிவிக்க வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்குது. இதுதான் அவர் என்ன சொல்கிறார், ஆண்டவர் நமக்கு வசனம் தந்திருக்கிறாரு, அதை பிரசித்தப்படுத்துறது கூட்டம் மிகுதி என்று சொல்கிறார். அதனால் அவர் கொடுத்த வசனத்தை நாம் எல்லாருக்கும் அறிவிக்க வேண்டும். அதன் மூலமாக அநேக ஆத்மாக்களை நம் ஆட்டு மந்தையிலே சேர்க்கத்தக்கதாக நமக்கு கடவுள் உதவி செய்வாராக. ஜெபம். கர்த்தருடைய சுவிசேஷத்தை பிரசங்கிப்பதே என்னுடைய முக்கிய கடமையாக நான் எண்ண கிருபை செய்தீரே, அதற்காக உமக்கு நன்றியப்பா. உம்முடைய வருகைக்காக முன் அநேக ஆடுகளை நாங்கள் ஆட்டு மந்தையில் சேர்க்க எங்களுக்கு உதவி செய்யும் சுவாமி. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக இவைகளை கேட்டுக்கொள்கிறேன் எங்கள் பரம தகப்பனே, ஆமேன்.